Cheeka sir, Nani prediction பார்த்தேன். நீங்க பார்த்தீங்களே ஃபைனல் இந்தியா ஆஸ்திரேலியா, உங்க தாட்ஸ் ஒன்னதான்டா ஸ்ரீனி.
யாரு உங்களை கேட்குறேன்? நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக இதெல்லாம் ஃபுல் டோர்னமெண்ட்டு.
ஓ சீக்கா சார், இது நானி ப்ரெடிக்ஷன் சார். சார் அவன் அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் சும்மா ஜோசியமா நடிக்கிறான், நம்பாதீங்க நீங்க. அவன் ஞானிடா, நானி ப்ரெடிக்ஷன் ஜோசியர் நினைச்சீங்களா? நாங்க தான் அவனை ஜோசியர் ஆக்கியிருக்கோம். பட் பண்ண இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல் தான். இல்ல,
நீங்கள் ஒன்று இந்தியா ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் நீங்கள் நீங்கள் ஆ கண்டிப்பாக கிடையாது.
நான் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா ஃபைனல்ன்றேன்,
இந்தியா ஆஸ்திரேலியா தான் ஃபைனல்.
ஆஸ்திரேலியா ஃபைனலுக்கு வராதுன்ற.
நான் இது பாருங்க, நான் என்ன தெரியுமா சொல்லியிருக்கேன், அதாவது இங்கிலாந்து அண்ட் வெஸ்ட் இண்டீஸ் வருவாங்க செமிஃபைனல், இந்தியா அண்ட் ஆஸ்திரேலியா வருவாங்க.
ஆ
எது எப்படி ஆடினாலும் செமிஃபைனல் மாறி போனா கூட இந்தியா ஆஸ்திரேலியா மாத்தல இல்ல, இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல்.
நீ அந்த இந்த மாத்த இந்த மாத்தத்தை பத்தினே சொல்லாத. அவர் பாலாஜி ஸ்ரீனி கேட்டது என்ன, இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல் வருவார் சீக்கா சார் கேட்டிருக்காங்க.
ஆமா சீக்கால நான் சொல்லியிருக்கேன்,
நானி நானி ப்ரெடிக்ட் பண்ணிருக்காரு சீக்கா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு.
சொல்லுங்க.
நான் சொல்றேன், வந்தா India South Africa final, Australia வராது.
கிடையாது, இந்தியா ஆஸ்திரேலியா தான் வரும்.
India South Africa
South Africa வந்து செமிஃபைனல்ஸே வராது.
பாடுறா இவன், அதுக்கு மேல இவன் எங்கேயோ போயிட்டான். நானி ப்ரெடிக்ஷன் பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா வரவே வராதா? இல்லைன்னா India West Indies final.
India Australia final
ஒன்னு India South Africa, India Australia. Australia கிடையாது
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு போலிங் கிடையாது.
கிடையாது. யாரு? வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங் இருக்கு, அதனால என்ன?
வெஸ்ட் இண்டீஸ்க்கு இருக்கட்டும், பட் இந்தியா இந்தியா ஆஸ்திரேலியா ரெண்டு தான் பேலன்ஸ் சைடு.
இப்ப நான் நானி மெரூன் ஷர்ட் போட்டிருக்கேன், வெஸ்ட் இண்டீஸ் உத வாங்கி, அதனால வெஸ்ட் இண்டீஸ் உத வாங்கியிருக்காங்க, அதனால நான் என்ன ஷர்ட் பண்ண போறேன்?
ஏங்க அதாவது செலிப்ரேட் பண்றேன்.
ஆ புடலங்கா. நான்
என் ப்ரெடிக்ஷன்ல இன்னைக்கு இங்கிலாந்து வின்னு பண்ணிருக்கு.
Srini Srini sir three zero three zero நீங்க என்ன நினைக்கிறீங்க ஸ்ரீனி? நீங்களே சொல்லுங்க ஸ்ரீனி, இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல் வருமா நடக்காதா? நீங்க சொல்லுங்க.
ஷுவரா ரிவெஞ்சுங்க ஸ்ரீனி, கவலையே படாதீங்க.